dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to explain the good books to read to know about hindutva i compiled 22 books in english and tamil content for this video i given in the description i compiled 975 books in 75 topics like hindutva each content each topic i given in the description through link you can go through and study i am not going to explain the content of each book but i given in the name of the books to know about the hindutva and the author and the publisher and the price and pages number one Republic of Hindutva, How the Sang is Reshaping Indian Democracy by Patri Narayanan, author. Benguin Publisher, 240 pages, Rs. 699. Our Hindu Rastra, What It Is, How We Got Here by Agar Padel, author. Westland Publisher, 368 pages, Rs. 799. Our history, Their history, whose history the India list by Romila Thapar, author, rubies four hundred and ninety-nine, Seagull Books London Limited Publishers 164 pages. Voice of Dissent, and Essay rupees 499 by Romila Thapar, author Seagull Books Publisher 164 pages. ரிலிஜியஸ் நேஷனலிசம் சோசியல் பெர்செப்ஷன் அண்ட் வைலன்ஸ் பை ராம் புனியானி ஆதர் ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஃபைவ் மீடியா ஹவுஸ் பப்ளிசர்ஸ் ஆர்எஸ்எஸ் எ பிரைமர் ஹிந்து நேஷனலிஸ்ட் ஏஜெண்டா அகேன்ஸ்ட் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பை ராம் புனியானி ஆதர் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பை மீடியா ஹவுஸ் பப்ளிசர்ஸ் இந்தத்துவம் மறுப்பும் எதிர்ப்பும் நான்கு நூல்கள் இந்திய வரலாற்றில் பஸ் பகவத்கீதை அயோத்தி இரண்ட இரவு சங் பரிவார் சதி வரலாறு ஆர்எஸ்எஸ் ஓர் அபாயம் ஆசிரியர் கிருஷ்ணாஜா திரேந்திரகேஜா பிரேம்நாத் சாஸ் கே சுப்பிரமணியம் தமிழில் விடுதலை ராஜேந்திரன் தொகுப்பாசிரியர் பப்ளிஷர் விடியல் பதிப்பகம் பக்கங்கள் ஆயிரத்தி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்து தேசியம் எழுத்தாளர் தோ பரமசிவன் பப்ளிஷர் நற்றினை பதிப்பகம் பக்கங்கள் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் சிக்ஸ்டி இந்துத்துவ இயக்க வரலாறு ஆசிரியர் ஆர் முத்துக்குமார் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைன் சிக்ஸ் சென்ஸ் பப்ளிகேஷன் பேஜஸ் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் இந்தியா எதை நோக்கி ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்துத்துவா ஆதர் ராமச்சந்திர குஹா லீனா கீதா ரகுநாத் தினேஷ் நாராயணன் வெங்கடேஷ் ராமகிருஷ்ணன் டிரான்ஸ்லேட்டர் பை சே நடேசன் பப்ளிஷர் எதிர் வெளியீடு நம்பர் ஆஃப் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ருபீஸ் டூ ஃபிஃப்டி இந்தத்துவத்தின் பன்முகங்கள் ஆதர் ஆ மார்க்கஸ் பப்ளிஷர் சீர்மை ட்ரிபிள் கேன் சிக்ஸ் நம்பர் ஆஃப் பேஜஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி கிளிபடும் காவி அரசியல் எழுத்தாளர் ஆ இருதயராஜ் பப்ளிசர் கிழக்கு பதிப்பகம் பக்கங்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி சிக்ஸ் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் பிள்ளையார் அரசியல் ஆதர் பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் ருபீஸ் ஃபார்ட்டி பாரதி புத்தகாலயம் கண்ணை மறைக்கும் காவி புழுதி ஆதர் புதிய கலாச்சாரம் பப்ளிசர் கீழே காற்று நம்பர் ஆஃப் பேஜஸ் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் எயிட்டி தமிழ் சங்கம் டு காவி சங்கம் எழுத்தாளர் ஆதனூர் சோழன் நக்கீரன் பப்ளிகேஷன்ஸ் பக்கங்கள் முன்னூற்றி பன்னிரெண்டு ருபீஸ் டூ ஹண்ட்ரட் மதமும் அரசியலும் எழுத்தாளர் பா அருண் காளிராஜா ஹௌரி லங்கேஷ் நிமிர் வெளியீடு பக்கங்கள் ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் ஃபிஃப்டி இந்து இந்தியா கீதா பிரஸ் அச்சும் மதமும் எழுத்தாளர் அரவணன் விடியல் பதிப்பகம் பக்கங்கள் செவன் டுவெண்ட்டி ருபீஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி நவீன இந்தத்துவம் எழுத்தாளர் தமிழில் சா சரவணன் சந்தியா பதிப்பகம் பக்கங்கள் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ருபீஸ் டூ ஹண்ட்ரட் இந்து மதமும் இந்தத்துவமும் ஒன்றல்ல ருமிலா தாப்பர் ஆசிரியர் வீபா கணேசன் தமிழில் பாரதி புத்தகாலயம் ருபீஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இந்து மதம் ஒரு விசாரணை ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர் சாதிகள் சீனிவாச ராமானுஜம் ஆசிரியர் ருபீஸ் ஒன் சிக்ஸ்டி எதிர் வெளியீடு இந்தத்துவா என்றால் என்ன ரா சிசுபாலன் ஆசிரியர் பேஜஸ் தேர்ட்டி டூ ருபீஸ் டுவெண்ட்டி பாரதி புத்தகாலயம் காந்தியத்தை விழுங்கிய இந்தத்துவா ஆசிரியர் உதயசங்கர் ருபீஸ் ஃபிஃப்டி ஃபைவ் நூல்வனம் பப்ளிசர்